பந்தம் அகற்றும் அனந்த குணப்பரப்பும் எவன் பால் உதிக்குமோ? எந்த உலகம் எவனிடத்தில் ஈண்டிருந்து கறக்குமோ? சந்தமறை ஆகம கலைகள் அனைத்தும் எவன் பால் தகவருமோ? அந்த இறையாம் கணபதியை அன்பு கூற தொழுகின்றோம். உலகம் முழுவதும் நீக்கமற ஒன்றாய் நிற்கும் பொருளேவன் அவ்வுலகிற்கு பிறக்கும் விகாரங்கள் உறாத மேலாம் ஒளியாவன். உலகம் புரியும் வினை பயனை ஊட்டும் கலைக்கண் எவனந்த உலகு முதலை கணபதியை உவந்து சரணம் அடைகின்றோம். இடர்கள் முழுதும் எவனருளால் எரிவீழும் பஞ்சன மாயும் தொடரும் உயிர்கள் எவன் அருளால் சுரரர் வாய்ப்பதியும் உறஞ்செய்யும். கடவுள் முதலோர் கூறின்றி கருமம் எவனால் முடிவூறும் அத்தடவு மறுப்பு கணபதியை பொன் சரணம் சரணம் அடைகின்றோம். மூர்த்தியாகி தளமாகி முன்னீர் கங்கை முதலான தீர்த்தமாகி அறிந்தறியா திறத்தினாலும் உயிர்க்கு நலம் ஆர்த்தினாலும் அறியாமை அகற்றி அறிவிப்பான் எவன் அப்போத்த கருணை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். செய்யும் வினையின் முதல் யாவன் செய்யப்படும் அப்பொருள் யாவன் ஐயமின்றி உளதாகும் அந்த கரும பயன் யாவன் உய்யும் வினையின் பயன் விளைவில் ஊட்டி விடுப்பான் எவனந்த பொய்யில் இறையை கணபதியை புரிந்து சரணம் அடைகின்றோம். வேதம் அளந்தும் அறிவறிய விகந்தன் யாவன் விழுந்தகைய வேத முடிவில் நடம் நவிழும் விமலன் யாவன் விளங்குபர நாத முடிவில் வீற்றிருக்கும் நாதன் எவன் என் குணன் எவன் அப்போத முதலை கணபதியை புகழ்ந்து சரணம் அடைகின்றோம். மண்ணின் ஓரை குணமாகி வதிவான் எவனீரிடை நான்காய் நன்னி அமர்வான் எவன் தீயின் மூன்றாய் நவில்வான் எவன் வழியின் எண்ணும் இரண்டும் குணமாகி இயைவான் எவன் வானிடை ஒன்றாம் அண்ணல் எவனக் கணபதியை அன்பில் சரணம் அடைகின்றோம். பாச அறிவில் பசு அறிவில் பற்றற்கரிய பரன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பயில பணிக்கும் அவன் யாவன் பாச அறிவும் பசு அறிவும் பாற்றி மேலாம் அறிவான தேசன் எவனக் கணபதியை திகழ சரணம் அடைகின்றோம். இந்த நமது தோத்திரத்தை யாவன் மூன்று தினமும்மை சந்திகளில் தோத்திரம் செய்யினும் சகல கரும சித்தி பெறும் சிந்தை மகிழ சுகம் பெறும். என் தினமுச்சரிக்கின் சதுர்த்தி இடை பந்தமகள ஓர் கண்கால் படிக்கில் அட்ட சித்தியுறும். திங்கள் இரண்டு தினந்தோறும் திகழ ஒரு பான் முறையோதில் தங்கும் அரச வசியமாம். தயங்க இருபத்தொரு முறைமை பொங்கும் உழுவலால் கிழப்பின் புருவின் மைந்தர் விழுகல்வி துங்க வெறுக்கை முதற்பழவும் தோன்றும் என செப்பி மறைந்தார்.